வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் காரணமாக இப்போ இந்தியன் கவர்மெண்ட் ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. ஐபிஎல் போட்டிகளை காலவரையின்றி சஸ்பெண்ட் செய்ய முடிவு எடுத்திருக்காங்க. பாதுகாப்பு குளறுபடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஐபிஎல் கேம்ஸு இப்போ இன்டெஃபினெட்லி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. நேற்றே பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப்லாம் ஒரு பதட்டமான ஒரு பகுதி, பாகிஸ்தானோட பார்டரை ஷேர் பண்ணக்கூடிய பகுதி. பஞ்சாப்ல தர்மசாலால நேற்று கிரிக்கெட் வந்து நடந்திருக்கு. பஞ்சாபுக்கும் டெல்லிக்கும் இடையே போட்டி, இடையில திடீர்னு போட்டி வந்து ஸ்டாப் செய்யப்பட்டிருக்கு. லைட் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போட்டியை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, அழகான ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. பாகிஸ்தானுடைய ஆர்மி அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு ஓகே இனியும் போட்டியை வந்து கண்டினியூ பண்ணால் சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசிஷன் எடுத்திருக்காங்க. உடனே பாகிஸ்தான் ராணுவம் அட்டாக் பண்ணுது அப்படின்னு வெளிப்படையாக அறிவிச்சா எல்லாம் பயந்து பேனிக் ஆகி ஓடுறதுல அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அழகாக மின்விளக்கு பிரச்சனை, லைட் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாமே அமைதியாக அவங்க வந்து அந்த இடத்த விட்டு புறப்பட்டதுக்கு அப்புறம் இந்த உண்மை வந்து தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்கே பஞ்சாப்ல மாட்டிக்கிட்ட விளையாட்டு வீரர்கள் இருக்காங்களே, அவங்கள டெல்லி கொண்டு வரணும். எப்படி கொண்டு வரது? விமானங்களை பயன்படுத்த முடியாது. ஓகே, அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல, ஏன்னா அங்கே பஞ்சாப்ல விமான நிலையங்கள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, டெம்பரவரியாக மூடி வச்சிருக்காங்க பாதுகாப்புக்காக. அதனால விமானங்கள் மூலமாக வர முடியாது. அப்புறம் எப்படி வரணும்? ட்ரெயின் மூலமாக, வந்தே பாரத் ட்ரெயின் மூலமாக டெல்லிக்கு வர வைக்க பிளான்லாம் செய்யப்பட்டிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஆக மொத்தம் இப்போ காமெடியாக சில பேர் என்ன பதிவுகள் போடுறாங்கன்னா, இந்த ஐபிஎல்ல தான் ஆர்சிபி நல்லா விளையாண்டு டேபிள் டாப்பர்ஸாக வந்து இருந்தாங்க, டாப்பராக இருந்தாங்க. இப்போ அதுக்கும் செக்கா எப்போதான் ஆர்சிபி கோப்பையை வெல்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஐபிஎல் ஃபேன்ஸுக்கு இடையே ஒரு பேச்சுவார்த்தை, கிண்டல், நக்கல், நையாண்டி நடந்துட்டு இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தவறான செய்தியை ஷேர் பண்ண தந்தி டிவி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். நேற்று இரவு முழுவதும் பாகிஸ்தான் ராணுவம் கதறி அழுதுக்கு இருந்தானுங்க. ஏன்னா இந்திய ராணுவம் துவம்சம் செஞ்சுட்டு இருந்தாங்க. என்னென்ன செய்திகள்லாம் வந்துச்சு அப்படின்னா, கராச்சி போர்ட் இருக்குல்ல, கராச்சி போர்ட்டை ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து அட்டாக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் மீடியாக்கள் செய்திகளை வெளியிட்டாங்க, தந்தி நியூஸ். அடுத்து இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, லாகூர்ல ஒரு பெரிய குண்டுவெடிப்பு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ஃபூட்டேஜை தந்தி டிவி காட்டினாங்க. அதை ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அது லாகூர்ல நடந்த குண்டுவெடிப்பு கிடையாது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அமெரிக்காவில் பிலடெல்பியா அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்கு, அங்கே ஏற்பட்ட ஒரு பிளேன் கிராஷ், விமான விபத்து. ஸோ அப்போ எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜ், அதை லாகூரில் குண்டுவெடிப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவியெல்லாம் இந்த ஃபுட்டேஜை வந்து ஷேர் பண்ணாங்க. அதெல்லாம் ஃபேக்கான ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் கராச்சியில் போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது தாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்துச்சுல, அதுவும் ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஒரு பதிவுகள் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கராச்சி போர்ட்டு குறித்து நிறைய அப்டேட்ஸை வந்து வெளியிடக்கூடிய சோசியல் மீடியா பேஜ் இருக்குல்ல, பாகிஸ்தானில் செயல்படக்கூடிய பேஜ், அவங்க என்ன ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா, கராச்சி போர்ட் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, மிகப்பெரிய ஒரு பொருட்செலவு பெரிய அமௌண்ட்ல வந்து டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய கராச்சியில் செயல்படக்கூடிய சமூக வலைதள பக்கங்கள் வந்து போஸ்ட் போட்டுக்கு இருக்காங்க. அப்போ ஆக மொத்தம் கராச்சி போர்ட்டில் அட்டாக் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது ஓரளவு கன்ஃபார்ம் ஆகுது. அப்போ தமிழக மீடியாக்கள் எந்த ஒரு செய்தியை வெளியிடுறதா இருந்தாலும் நல்லா ஆய்வு செஞ்சு ரெஃபர் பண்ணி செய்திகளை வெளியிடுங்க. இது பாகிஸ்தான் ஆர்மிக்கு எதிரான நியூஸ் தான் ஷேர் பண்ணியிருக்காங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் போகிற போக்கில் இந்திய ராணுவத்துக்கு எதிராக இது மாதிரி ஃபேக் நியூஸை பரப்பி விட்டா என்ன ஆகுறது? இந்த ஹிந்து பண்ணானுங்களே, அட்லீஸ்ட் 3 பிளேன்ஸ் வந்து கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் நியூஸை பரப்பி விட்டானுங்களே, அது டிராப் டேங்கு அப்படின்னு இந்திய மக்கள் பதிலடி கொடுத்தாங்க. அது மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது. அப்படி ஏதாவது இந்திய ராணுவத்துக்கு எதிராக ஃபேக் நியூஸை பரப்பி விட்டா அந்த சேனலையே டெர்மினேட் செய்யறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. தந்தி டிவியெல்லாம் இது மாதிரி ஃபேக்கான நியூஸை தொடர்ந்து பரப்புனா டெர்மினேட் செய்யப்படுறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால ஆய்வு செஞ்சு ரெஃபர் பண்ணி நியூஸை வந்து போடுங்க அப்படிங்கிறதான் மக்களுடைய கோரிக்கை. இப்போ த ஒயர் அப்படிங்கிற இணையதளம் இருக்குது பார்த்தீங்களா, அது முடக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக, இந்தியன் ஆர்மிக்கு எதிராக தொடர்ந்து பதிவுகளை போட்டு இருக்கக்கூடிய தி ஒயர் சேனலுடைய வெப்சைட் இப்போ வந்து முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கேரளாவை சேர்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் கைது செய்யப்பட்டிருக்காரு. யாரு தட்டி தூக்கி இருக்கிறது தெரியுமா? நாக்பூர் போலீஸ் தட்டி தூக்கி இருக்காங்க கேரளாவுடைய ஜேர்னலிஸ்ட்டை. இந்த ஜேர்னலிஸ்டுடைய பேர் என்ன அப்படின்னா ரிஜாஸ் எம் ஷீபா சைதீக் அப்படிங்கிறதான் இவனுடைய பேரு. ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக தொடர்ந்து பதிவுகள் போட்டு இருந்திருக்காரு இந்த ஜேர்னலிஸ்ட். அதனால மகாராஷ்டிரா காவல்துறை அங்கே வழக்கு பதிவு செஞ்சு அங்கிருந்து இங்கே வந்து தட்டி தூக்கியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இது மாதிரி ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக, இந்திய ஜவான்ஸுக்கு எதிராக யாரெல்லாம் பதிவுகள் போடுறாங்களோ, அது ஒற்றை பதிவாக இருந்தாலும் அவங்கள தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போடணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கோரிக்கை. ஏன்னா பாருங்க, இரவு பகலாக நம்ம மக்களை காப்பாற்ற எல்லையில் சண்டை போட்டு இருக்காங்க நம்மளுடைய ராணுவ வீரர்கள். அவங்கள கொச்சைப்படுத்துற மாதிரி, அவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரி பதிவு போட்டால் டெஃபினட்டாக அதை பார்த்து கொண்டு சகித்து கொண்டு இருக்க முடியாது அப்படிங்கிறத மக்களுடைய திட்டவட்டமான பதிலாக இருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லையில எல்ஓசியில இந்தியாவுக்குள் ஊடுருவ முயன்ற 7 தீவிரவாதிகள் இப்போ சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ரொம்ப ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்குங்க. பாகிஸ்தான் ராணுவம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பக்கம் ராணுவ வீரர்கள் இந்தியா மீது தாக்குதல் நடத்த பிளான் பண்றானுங்க, அட்டாக் பண்றானுங்க. அதை நம்ம இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து தடுத்துருது. பாகிஸ்தான் கதறிக்கு இருக்கானுங்க. இன்னொரு பக்கத்து பாகிஸ்தான் ராணுவம் என்ன பண்ணுது அப்படின்னா, தீவிரவாதிகளை எல்ஓசியில இந்தியாக்குள்ள ஊடுருவி அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏவி வீட்டுக்கு இருக்கு. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இப்போ தீவிர அலர்ட்ல இருக்காங்க. யார் வந்து உள்ள நுழையிறது அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக கண்காணிச்சுட்டு இருக்காங்க. இப்போ எல்லையில வந்து ஊடுருவ முயன்ற 7 பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க தீவிரவாதிகள் அப்படிங்கிற ரொம்ப சாட்டிஸ்பாக்சனான செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எக்ஸ் வலைதள பக்கங்கள் இருக்குல்ல, 8000 எக்ஸ் வலைதள பக்கங்களை முடக்க எக்ஸ் வலைதளத்துடைய ஹெட்டுக்கு இந்தியன் கவர்மெண்ட் ரெக்வஸ்ட்டை முன் வச்சிருக்காங்க. இந்த 8000 ட்விட்டர் பேஜஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராகவும் இந்தியன் ஆர்மிக்கு எதிராகவும் அவங்க பதிவுகள் போட்டுருக்காங்க. அதனால இவங்களை உடனடியாக முடக்குங்க இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸ் தலைமையகத்துக்கு தங்களுடைய ரெக்வஸ்ட்டை முன் வச்சிருக்காங்க. ஸோ கூடிய விரைவாக அந்த 8000 பக்கங்களும் முடக்கப்பட இருக்கு அப்படிங்கிற இன்னொரு அப்டேட்டையும் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.